அமெரிக்காவில் உள்ள நியூயார்க் நகரத்துக்கு நியரில் இருக்கிற ஒரு ஜெர்சி சிட்டியோட ஒரு லக்ஸூரியஸான ஒரு அப்பார்ட்மெண்ட் டூர் தான் பார்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக வந்து இந்த அப்பார்ட்மெண்ட்டு டாப் வியூ தான் நான் உங்களுக்கு இப்போ காமிச்சிட்டு இருக்கிறது. இந்த பில்டிங் ஃபுல்லாமே வந்து ட்ரம்ப்போட பில்டிங் தான். இங்கேருந்து வியூ பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலி என்னோடய ஃப்ரெண்டு வீடு தான் இங்கே நாங்கள் வந்திருந்தோம். இங்கே டாப் வியூ பார்க்கலான்னு சொல்லி அவங்க கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. உண்மையிலே நல்லா இருந்துச்சு. ஓவர்லுக் அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி ஜெர்சி சிட்டியில் தான் இருக்குது. இதோட ரெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா $3,500 to 4,000 around வருது. ஆக்சுவலாக 3,500 ரெண்ட்டு ப்ளஸ் அம்யூனிட்டிஸ்க்கு வந்து ஒரு 65 அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து நம்ம பே பண்ண வேண்டியது இருக்குது. பட் அம்யூனிட்டிஸ் வந்து எல்லாமே என்ன சொல்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ரீ ஒய்ஃபை தான் ஃபுல் கம்ப்ளீட்டாக. நான் செப்பரேட்டாக நம்ம வந்து எதுவும் நெட் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஆஃபீஸ் ஸ்பேஸ் இருக்குது, குழந்தைகள் விளையாடுறதுக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது லைப்ரரி இருக்குது. இப்போ நான் காமிச்சிட்ருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மாடியில் இருக்க அந்த ஃபயர் கேம்ப் மாதிரி தான் இது. ஜஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஜஸ்ட் ஒரு சுவிட்ச் போட்டாலே உங்களுக்கு அந்த ஃபயர் கேம்ப் வந்து ஆன் ஆகிடுது. இது வந்து ஈவினிங் வியூ. ஆக்சுவலாக ஒரு 5:30 அந்த மாதிரி இருக்கும். சன்செட் ஆக ஸ்டார்ட் ஆகிற டைம். இங்கே இப்போ சம்மர் சீசன் அப்படின்றனால சன்செட் பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து 8 o'clock மேலே தான் இருக்கும். இதுதான் நான் சொன்ன அந்த ஃபயர் கேம்ப். ஜஸ்ட் சுவிட்ச் போட்ட உடனே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க, மேலே இது வரும். இது நம்ம பார்க்க ஜஸ்ட் ஸ்டோன் மாதிரி தான் இருந்துச்சு, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதை சுற்றி பார்த்திங்கன்னா வந்து நம்ம ஏதாவது மேக் பண்ணுற மாதிரி இந்த தந்தூரி இந்த மாதிரி மேக் பண்ணுறதுக்கு தனியாக செப்பரேட் பிளேசஸ் இருக்குது. இந்த ஃபயர் கேம்பும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு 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 சம் மீட்டருக்கு இது மாதிரி, அதாவது ஃபுல் ரொம்ப பெருசாக இருக்குது. அதில் வந்து ஒரு டிஸ்டன்ஸுக்கு ஒரு ஆஃப்க்கு வந்து வச்சுருக்காங்க. வியூ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே ஜெர்சி சிட்டி பொறுத்த அளவுக்கு வந்து அப்பார்ட்மெண்ட்டெல்லாம் வந்து ஓரளவுக்கு என்ன சொல்கிறது 2,500 இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. 3,500க்கு இந்த இது ஒர்த்து தான். இந்த 3,500ன்னு நான் சொல்கிறது வந்து டாலரில் சொல்கிறேன். நம்ம ஊர் ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா அரௌண்டு 3 lakhs அந்த மாதிரி வரும். ஆனால் இங்கே இருக்க சேலரிக்கு இது வந்து ஓகே தான். ரொம்ப வந்து என்ன சொல்கிறது ரொம்ப கூடன்னு சொல்ல முடியாது, கம்மின்னு சொல்ல முடியாது. It's reasonable தான். அப்பார்ட்மெண்ட்டு எல்லாமே வந்து இங்கே எப்படி பார்க்குறது அப்படின்னா தனியாக அதுக்குன்னு வந்து சைட்ஸ் இருக்குது. apartments.com, அதுக்கப்புறம் ஜில்லோ அப்படின்னு சொல்லிட்டு அதில் போய் நம்ம வந்து இந்த எந்த பிளேஸில் வேணுமோ, இப்போ நம்ம நீங்கள் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண வேண்டியது எந்த பிளேஸில் வந்து நீங்கள் போய் ஸ்டே பண்ண போகிறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இது வந்து ஜெர்சி சிட்டின்னு நான் சொன்னேன். ஜெர்சி சிட்டியில் வேணும் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அந்த ஏரியா பின்கோட் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா நியர்பையில் இருக்க எல்லா அப்பார்ட்மெண்ட்டும் அவைலபிள் உங்களுக்கு காமிக்கும். 1 BHK 2 BHK plus amenities என்ன இருக்கும் அப்படின்றது. இங்கே யூஎஸ் பொறுத்த அளவுக்கு நீங்கள் அப்பார்ட்மெண்ட் எடுக்கிறீங்கன்னா அதில் என்னெல்லாம் இன்க்ளூடட் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கிச்சன் அப்படின்னா கிச்சனில் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கும். அப்புறம் வந்து மைக்ரோவேவன் மோஸ்ட் ஆஃப் the அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது. அப்புறம் வந்து கேஸ் இருக்குது, அதாவது கேஸ் ஸ்டவ் இருக்குது. ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஒரு ஓவன் இருக்குது. ஓவன் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அது கீழே கொடுத்துருக்காங்க. சில அப்பார்ட்மெண்ட்ஸ்லேயே வந்து டிஷ் வாஷ் இருக்குது. அப்புறம் வாஷிங் பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி இப்போ நான் சொன்னது இதுக்கு வந்து 3500 அப்படின்னா வீட்டிலேயே வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷினும் ட்ரையர் கொடுத்துட்றாங்க. சில அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து ஒரு 10 10 வீட்டுக்கு சென்டரில் ஒரு ரூம் மாதிரி கொடுத்துட்றாங்க, லாண்ட்ரி ரூமு. அந்த இடத்துல வந்து நம்ம போய் யூஸ் பண்ணிக்கணும். இது உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி வந்து ஏதாவது இது பண்ணுறதுக்காக, பார்பிக்யூ அந்த மாதிரி எதுவும் ஐட்டம்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இது உள்ளே பார்த்தீங்கன்னா காஃபி, அதாவது ஒரு மந்த்லி வந்து நீங்கள் 10 காஃபி அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஜஸ்ட் ரிசப்ஷன் யூட்டிலிஸ் உட்காந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் மீட் பண்ணுறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ஜஸ்ட்டு இங்கே இந்த சைடு வந்து யாரும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து எதுவும் ஸ்நாக்ஸ் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். செப்பரேட்டாக வந்து என்ன சொல்கிறது, உங்களுக்கு ஆஃபீஸ் ரூம் அந்த மாதிரி கொடுத்துட்றாங்க. ஒர்க் ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் ஆஃபீஸ் ஏதாவது மீட்டிங் அந்த மாதிரினா நீங்கள் வந்து மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு அந்த ஒர்க் ஸ்பேஸ் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்தளவு ரொம்ப லிமிட்லாம் எதுவும் கிடையாது. இந்த மாதிரி டீ இதுக்கு மட்டும் மந்த்லி இந்த இத்தனை டீ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. மற்ற எல்லா அம்யூனிட்டிஸையும் வந்து இன்க்ளூடட் உங்களோட ரெண்ட்டில் தான் இருக்குது. இது நான் சொன்ன மாதிரி ரிசப்ஷன் ஏரியா தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் மீட் பண்ண வராங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு கீழே வெயிட் பண்ண வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஆஃபீஸ் ஸ்பேஸு. உங்களுக்கு வந்து ஒரு 10 சேர்ஸ் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து ஒரு மீட்டிங் அட்டன் பண்ணுறதுக்கு இதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கான்ஃபரன்ஸ் ரூம் இது தான் சொல்கிறாங்க. இதிலே வந்து 2-3 ரூம் இருக்குது செப்பரேட் செப்பரேட்டாக. ஓப்பன் ஒர்க் ஸ்பேஸும் இருக்குது, தனியாக வந்து மீட்டிங் ஹால் மாதிரி இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஜிம்மு தான். நிறைய வந்து உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான எக்யூப்மெண்ட்லாம் வந்து போட்டிருக்காங்க. நான் இப்போ உங்களுக்கு காமிக்கிறது ஃபுல்லாமே ஜிம் தான். எல்லாமே நீங்கள் அக்சஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு கீ வந்து ஒரு ஸ்பெஷலாக டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்க. அதெல்லாம் நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கலாம். இது வந்து குழந்தை, இது பேபிஸ்க்கு வந்து டே கேர்னு சொல்ல முடியாது. நீங்களாக வந்து கூட்டிகிட்டு வந்து விளையாட விடுறீங்க அப்படின்னா இங்கே கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் இருக்கும், நீங்களே பார்த்துக்கணும். விளையாட விடுறதுனா கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு தேவையானது புக்ஸு ரீட் பண்ணுற மாதிரி, அப்புறம் வந்து அந்த விளையாண்டுட்டு கொஞ்சம் நேரம் படுத்து தூங்குறனாலும் தூங்கிக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த ஜிம்மு எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே ஃப்ரீ தான், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். செப்பரேட்டாக உங்களுக்கு வந்து யோகா ஜிம்முக்கு ஏதாவது ட்ரைன் பண்ணுற மாதிரி மாஸ்டர்ஸ் வேணும் அப்படின்னா நீங்களே ஹையர் பண்ணிக்கலாம். அவங்க வந்து இங்கேருந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் 1 hour 1.5 hours அப்படின்ற மாதிரி ட்ரைனிங் கொடுப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் விர்ச்சுவல் ட்ரைனிங் யோகா ஸ்டூடியோன்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா. அதில் வந்து நீங்கள் அவங்க ட்ரைனிங் கொடுக்குறத வந்து இங்கே விசிபிளாக உங்களுக்கு வருமா, நீங்கள் பார்த்துக்கலாம். ஆனால் பட் இங்கே வந்து நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, இதுவே நம்ம யூட்டிலைஸ் பண்ணால் போதும். Thanks for வாட்சிங், பை பாய். இது மாதிரி டெய்லி ரொட்டீனுக்கும் யூஎஸ் பற்றின மோர் இன்ஃபர்மேஷனுக்கும் என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங், பை பாய்.